இன்றைக்கி ஏதாவது சிறப்பு தகவல் உண்டா தம்பி?
ஆ இருக்குண்ணே.
ம்.
இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பேச்சாளர், பெண் பேச்சாளர் ஒருத்தர் பெரியாரை பற்றி ரொம்ப கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க.
ம். ஆ. ம்.
ஆனால் ஒரு பெண் வந்து பெரியாரை பற்றி தெரிஞ்சிக்காமல் இவ்வளோ நாள் ஒரு சிறப்பு பேச்சாளர் அளவுக்கு வளர்ந்துருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதை தான் நம்ம பேசணும்.
அவங்க காளியம்மா இருந்தாங்க ஏற்கனவே, அவங்க மட்டும் என்ன தெரிஞ்சுன்னா பேசுனாங்க.
இல்லை இல்லை அவங்கள ஈடுகட்ட தான் இந்த அம்மா வந்திருக்காங்க போல.
அந்த அந்த இடம் அந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு வர்றதுக்கு இந்த அம்மா முயற்சி பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, அந்த அம்மா என்ன பேசுன்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம மக்களுக்கு போட்டு காமிச்சிருவோம்.
அது
ஆட்சிக்கு வரல, அரசியல் தேர்தல் அரசியல் நிக்கல. ஆனா எவ்வளவு கோடி? ஒரு லட்சம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. யாரு? நீங்கெல்லாம் தந்தை தந்தை தந்தைன்னு போட்டக்கூடிய ஈவே ராமசாமி நாயக்கர். நாற்பத்தி ஆறு சொத்துக்களுடைய ஒட்டுமொத்த மதிப்பு என்பது ஒரு லட்சம் கோடி. நாம என்ன கேட்கிறோம்? நீ என்ன சொல்ற? எங்க எட்டு கோடி தமிழர்களுக்கு நீ தந்தைன்னு சொல்ற, தமிழர் தந்தை ஈவே ராமசாமின்னு சொல்ற, அப்படிதானே? சரிப்பா, தந்தை தான் செத்து போயிட்டார்ல, பிள்ளைங்க எட்டு கோடி தமிழர்கள் நாங்க அனாதையா இருக்கிறோம், உன் சொத்தெல்லாம் எங்களுக்கு எழுதி குடியா? தமிழ்நாட்டு அரசு கஜானால பெரியாரோட சொத்தெல்லாம் சேர்த்து விடு, சேர்த்து விடு. தமிழர் தந்தை ஈவே ராமசாமி அப்ப ஒத்துக்கிறேன். அது வரைக்கும் செருப்பால தான் அடிப்போம், செருப்பால தான் அடிப்போம். ராஸ்கல்.
இதெல்லாம் பார்த்தீங்க இல்லையா அந்த அம்மா பேசுனதை?
ஆமாங்க.
ம்.
அவங்க பேசுனதை அவங்க என்ன சொ சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ காளியம்மா மாதிரி தான்.
ம்.
காளியம்மா ஏற்கனவே வந்து இங்கே இதே மாதிரி தான் ஆட்டம் போட்டாங்க, டான்ஸ் போட்டாங்க, பாட்டு பாடினாங்க.
ம். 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 ம்.
அடுத்து அவர்கிட்ட என்ன நடக்கணுமோ அது நடந்தது. இப்போ வெளியில் போய் லபோதிபோன்னு கத்துறாங்க.
ம்.
ஸோ இதுதான் இந்த அம்மாவும் நடக்க போகுது.
இந்த அம்மாவும் நடக்கும் நடக்கும்.
ஆமாம், இது வந்து
கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் பொறுத்து அப்புறம் அதையும் பார்க்கலாம்.
ஆமாம் கண்டிப்பாக அது வந்து அவங்களுடைய இயல்பு தானே, நாடகக்காரர்களோட இயல்பு அது.
ஆமாம்.
அது நடைமுறையில் தான் இருக்கும்.
ம்.
இப்போ என்னென்னா, ஐயா வந்து ஒரு லட்சம் கோடிக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிட்டாரு.
அந்த அம்மா சொல்லி தான் நமக்கே தெரியுது.
அதுதான் ஏன் இப்போ நாற்பத்தி ஏழு இடம் இருக்குது.
என்ன போயிட்டு அறுபது அறுபது
அந்த நாற்பத்தி ஏழு இடமும் நாற்பத்தி ஏழு இடமும் சேர்த்தாக்க ஒரு லட்சம் கோடியை தாண்டும்.
ஆ
அவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிட்டாரு.
இல்லை, போய் போயிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கேட்டு வந்திருக்கும் அந்த அம்மா ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு மதிப்பீடுலாம் சொத்து மதிப்பெல்லாம் போட்டு வந்துருக்குது.
ஆ ஆ இருக்கலாம், போட்டு வந்திருப்பாங்க.
ம். ம்.
ஆமாம், இப்போ அந்த சொத்தெல்லாம் யாருமே பயன்படுத்தாமல் அப்படியே கிடக்கு.
ம். ம். ம்.
அதை இந்த அம்மா வந்து விற்று எல்லாரும் கொடுத்துட்டு போங்கன்னா விற்கிறதுக்கு யார் வர்றது?
ம்.
அவர் இப்போ செத்து போன பெரியார் வருவாரா?
செத்து போனவர் வருவார். அவர் வந்து விற்று கொடுக்கணும் அந்த அம்மாவுக்கு.
ஆ இந்த அம்மாவுக்கு விற்று கொடுக்கணுமா? ஏழு அப்படியே ஏழு கோடி தமிழர்கள் ஆ அங்கே வச்சுட்டாக்க எப்படி உடம்பு வரும்?
ம். அரசு அரசு கருவூலத்தில் போய் வச்சிடணும். அரசியல்வாதிகளாம் வச்சுக்கிறாங்க அந்த சொத்தெல்லாம் போய் கேட்டுருந்தா வாண்டையார்கிட்ட, மூப்பனார்கிட்ட, இங்கே எல்லா முதலாளி இவங்க போயிட்டு நிற்கிறாங்க நிதிக்கு.
ஏன் அவ்வளோ தூரம் போறீங்க? ஜெயலலிதா அம்மையார் எவ்வளோ சேர்த்து வச்சாங்க. அதில் வந்து நூறு கோடி அபராதம் கட்டினாங்க. நகைகளை வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைச்சி அது கருவூலத்துக்கு வந்துடுச்சு.
ம்.
மீதி சொத்து எவ்வளோ இருக்குது கொடநாடு போல், அது கேட்கலாம்ல.
ம். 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 அதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
அதெல்லாம் ஆளே இல்லாமல் கிடக்கு,
ஆ.
கொள்கை இல்லாமல் கிடக்கு. அப்போ பெரியார் மட்டும்தான் இவங்களுக்கு வந்து பெரியார் ஏன் இங்கே பாதி இவங்களை பாதிப்படைய வைக்குது அப்படின்னா, இவங்க வந்து சங்கியோட கையாட்கள்.
ம். ஏன்னா பெரியாருடைய சொத்துக்கள் எல்லாமே அது வந்து அது வந்து அறக்கட்டளையை ஆக்கி அதுலேருந்து வரக்கூடியதெல்லாம் பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனமாக மாற்றி அதற்கான வேலைகள் தான் செய்யணும். அவருடைய கொள்கையை பரப்புறதா தான் இருக்கணும். அவருடைய எந்த நிறுவனமாக இருந்தாலும். கல்வியெல்லாம் சேவைக்காக போயிடுது, அது வந்து அதில் பிரச்சனை கிடையாது. கல்வி நிறுவனங்கள்லாம் சேவைக்காக மக்களுக்கு எளிய கட்டணத்தில் கல்வி கொடுக்குது. ஆனால் பிரச்சார நிறுவனம் வந்து பெரியார் கொள்கையை அவர் செத்த பிறகும் ஐம்பது வருஷத்துக்கு மேலே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்குது. அதுதான் இவங்களோட கண்ணை உறுத்துது.
இதில் அந்த அம்மா சொல்லுது, மணியம்மையாரை வந்து எழுபத்தி ஏழு வயசுலேயும் அவர் திருமணம் பண்ணிக்கினாரு,
ம். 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 அது எழுபத்தேழு வயசில் கல்யாணம் பண்ணார் முதல்ல இந்த அம்மாவுக்கு தெரியுமா?
திருமணம் பண்ணிக்கிட்டாரு.
அதெல்லாம் இதெல்லாம் வரலாறு படிச்சுட்டு தான் பேசுதா?
நான் அது எதுக்காகனா இந்த சொத்தையெல்லாம் பாதுகாக்க அவங்க அண்ணன் பசங்கள்லாம் எடுத்துக்கிட்டு போயிடுவாங்கன்ட்டு அதுக்காக தான் இவர் இந்த மாதிரி பண்ணாரு அப்படின்னு அந்த கருத்து தெரியுது.
ம். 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 ஆ.
பட் ஆனால் எழுபத்தி ஏழு வயசுல அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டு யூரின் பேக்கை கையில் பிடிச்சிக்கிட்டு நடந்துக்கிட்டு இருந்தார்.
ஆ. ம்.
ஸோ அப்போ அந்த சொத்தை பாதுகாக்கணுன்றது உனக்கே தெரியுது.
ம்.
ஸோ அது திருமணம் செஞ்சு சட்டமுறை சட்டப்படி ஒரு மனைவியாக இருந்தால் இந்து மத சட்டப்படி
இந்து இந்து சட்டப்படி இந்து சட்டப்படி இருந்தால் தான் அந்த சொத்து அப்படியே நீடிக்க முடியும்.
நீடிக்க முடியும். இல்லைன்னா அவங்க அண்ணன் வாரிசுங்க வந்து அதை எடுத்துக்க முடியும், எடுத்துக்கிறதுக்கான உரிமை இருக்குது. ஸோ அதை நிறுத்துறதுக்காக தான் இது வந்து பொதும தமிழர்களோட வளர்ச்சிக்காகவும் இவங்க இந்த கொள்கை வளர்ச்சி பிரச்சார பிரச்சார செயல்பாடு இவங்களுக்கு பயன்படணுன்ற ஒரே நோக்கத்தோட தான் அந்த சொத்து வந்து அவங்க அண்ணன் பிள்ளைங்க கூட அடையக்கூடாது, இது பொது சொத்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்து இந்த திருமணம்ன்ற ஒரு பதிவை செய்கிறாரு.
ம். கொள்கை வளர்ச்சி, கொள்கை வளர்ச்சி.
அப்போ வந்து அவர் உடலுறவுக்காகவோ இச்சைக்காகவோ செய்யலை, காமத்துக்காக செய்யலை. அவர் வந்து இந்த சொத்தை வந்து இவ்வளோ தமிழர் மக்கள்கிட்ட இருந்து அந்த பணத்தால் நான் சேர்த்துருக்கேன், இதை வந்து திரும்ப வந்து இந்த மாதிரி வீணாக போயிடக்கூடாது, மறுபடியும் இவங்களுக்கு இவங்களுடைய பகுத்தறிவு செயல்பாட்டுக்கு இது தொடர்ச்சியாக வரணும், அவங்க கல்வி நிறுவனத்துக்கு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் அவர் வந்து இந்த திருமணம்ன்ற ஒரு பதிவை செஞ்சு அந்த சொத்தை வந்து உயில் எழுதி வைக்கிறாரு. அது வந்து தொடர்ச்சியாக இது இதற்கு முன்னாடி இதே மத்திய அரசு வந்து திராவிடர் கழகத்தில் திடலில் வந்து பெரியார் திடலில் வந்து ஆண்டறிக்கையை வந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நின்னாங்க. அப்போ நடந்த சம்பவம் என்னென்னா, திறந்த புத்தகம் பெரியார் திடல்னு சொல்லி அவங்கள வந்து அனுமதிச்சு வச்சப்ப இதில் ஒன்றுமே பண்ண முடியாதுன்ற ஒரு சூழலை பார்த்துட்டு இதே மத்திய அரசு வந்து வெளியேறிடுச்சு. திராவிடர் கழகத்தோட சொத்தை வந்து பறிமுதல் செய்யறதுக்கு வந்தது தான் பிஜேபியும். ஸோ அவங்களும் வந்து அதை ஒன்றும் பண்ண முடியாதுன்ற சூழலை பார்த்து தான் அந்த அறக்கட்டளையோட செயல்பாட்டை வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்றதுனால அவங்களும் அதை பறிமுதல் செய்ய முடியாமல் தான் போயிட்டாங்க. ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போதும் அது நடந்தது, அதை யாரும் மறுக்க முடியாது.
ஜெயலலிதா அம்மா
ஜெயலலிதா இருக்கும்போது நடந்தது அது.
அது ரைட்டு.
அதுக்கப்புறம் தான் அந்த அம்மையாரே வந்து திரும்ப திராவிடர் கழகத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க.
ம் ஜெயலலிதா ஆட்சியில் பார்த்தீங்கன்னா தொட்டில் குழந்தை திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. ஞாபகம் இருக்கா?
ஆமாம் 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 ஆமாம்.
தமிழக மக்களும் மறந்துருக்க முடியாது, நாமும் மறந்துருக்க கூடாது. இந்த தொட்டில் குழந்தை திட்டத்தை அதோட பொருள் என்னன்னு சொன்னால், அப்பா அம்மா தெரியாமல் அனாதையாக வந்து அந்த தொட்டிலில் போட்டுட்டா அந்த குழந்தைய அரசாங்கமே வளர்க்கும். இதை அது இந்த இப்படி ஒரு திட்டம் வர்றதுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே பெரியார் செஞ்சிருக்கிறார். அங்கே தா பாண்டியன் அவர் பேசின அந்த உரையை உங்களுக்கு போடுறோம். அந்த உரையை வந்து இந்த இதோட பின்னிணைப்பாக போடுறோம். அப்போது இந்த மாதிரி ஜென்மங்களுக்கு உரைக்குதான்னு பார்க்கலாம். அப்பா அம்மா பேர் தெரியாத அனாதையாக இருக்கக்கூடிய குழந்தைகளை தந்தை பெரியார் வளர்த்து அதுக்குன்னு ஒரு பள்ளிக்கூடத்தை வச்சு, ஒரு அனாதை பள்ளிக்கூடத்தை வச்சு, அந்த அனாதை பள்ளிக்கூடத்தில் படித்த பிள்ளைகள் இன்றைக்கி உலகம் முழுக்க எல்லா நாடுகள்லையும் மிகப்பெரிய அறிவாளியாக போயிருக்கிறாங்க. அந்த மாதிரி காணொலியில் பார்த்தாலும் இந்த மாதிரி ஜென்மங்களுக்கு உரைக்குதான்னு பார்ப்போம். அதையும் கண்டிப்பாக இந்த கா வீடியோவில் நாங்கள் இடை இறுதியில் இணைக்கிறோம், அதையும் பாருங்கள். தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு பெரிய சான்றோர் கூட்டம் தமிழ் மக்கள். இவங்களை வந்து இந்த மாதிரி தருதலைகள்லாம் வந்து ஒன்றும் குழப்பிடலாம் முடியாது, ஒன்றும் ஏமாத்திடலாம் முடியாது. இவங்க பேசுகிற பேச்செல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒன்றும் இழிச்சவாய் கிடையாது, ஏமா அப்படியே ஏமாந்து கேட்டுட்டு போகிறதுக்கு. அதனால் உண்மையை நாங்கள் சொல்கிறோம், அதையும் நீங்கள் பாருங்கள். முதல் முதல்ல வந்து செண்பகம் துரைராஜன் சொல்லிட்டு ஒரு அம்மா, அந்த அம்மா என்னை வந்து டாக்டருக்கு படிக்க விட மாட்டேன்றாங்க, இவங்க இடஒதுக்கீடுன்னு வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே வந்து மற்ற பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கே தராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போடுது. சரின்ட்டு அந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகுது. அந்த வழக்கு அந்த வழக்கை வந்து விசாரிக்கும் போது தான் தெரியுது, இந்த அம்மா வந்து டாக்டருக்கு அப்ளையே பண்ணல. அவர் ஒரு பார்ப்பன பெண், அயோக்கியத்தனமான ஒரு வழக்கை போட்டு வரலாற்றில் நீ வழக்கு ஏமா நீ அப்ளை பண்ணாமல் கேட்டால் நான் அப்ளை பண்ணலன்னு அப்புறம் தான் கோர்ட்டில் போயிட்டு அப்புறம் அது தலைமையில குட்டு வச்சு, ஏமா நீ அப்ளை பண்ணிவிட்டு உனக்கு சீட்டு கிடைக்கலன்னு சொல்லி அவ்வளோ ஒரு அர்த்தம் இருக்குது, நீ அப்ளையே பண்ணல, மனுவே போடல, நீ வந்து கேஸை போட்டுக்கிறியாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலையில் குட்டு வச்சு அப்புறம் அனுப்புனாங்க.
ம் பாருங்க.
இதுக்கப்புறம் தான் தந்தை பெரியார் இதை ஒரு மிகப்பெரிய விஷயமா மாற்றி தமிழ்நாடு முழுக்க போராடி ஆயிரக்கணக்கான தோழர்கள், அவருடைய தோழர்கள் வந்து சிறையில் இருக்கிறாங்க. மூணு மாதம், நாலு மாதம், ஆறு மாதம், அதிகபட்சம் ஆறு மாதம் வரைக்கும் சிறை தண்டனை அனுபவிக்கிறாங்க. டெல்லி அரசே அப்படியே கிடுகிடுன்னு நடுங்குது, என்னடா இதுக்கு பிரச்சனைன்னு. இடஒதுக்கீடு என்பது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் இறுதியான வகையில் இனி கண்டிப்பாக இடஒதுக்கீடு உண்டு அப்படின்றத இந்த அம்மா செண்பக துரைராஜன் இந்த கேஸை போடனா நமக்கு கூட கிடைச்சிருக்காது. இது கேஸ் போட்டு ஏமாத்தி ஒரு கேஸ் போட்டதுனால தந்தை பெரியார் எங்களுடைய மக்களுக்கு இடஒதுக்கீடு தேவைன்னு சொல்லிட்டு வீதியில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டார். இதில் அதிகபட்சம் ஆறு மாதம் வரைக்கும் சிறையில் தொண்டர்கள் இருக்கிறாங்க. மத்திய அரசு இறங்கி வந்து முதல் சட்ட திருத்தத்தை முத முதல் இன்னைக்கு அது முந்நூறுக்கும் மேற்பட்ட திருத்தங்கள் போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் முதல் சட்ட திருத்தம் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் இடஒதுக்கீடு உறுதியானதுக்கான சட்ட திருத்தத்தை அன்னைக்கு நேரு அரசாங்கம் செய்யறதுக்கு காரணமாக இருந்தவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார்ன்ற பட்டத்தை எளிதாக கொடுத்துருவாங்க மக்கள். அந்த அளவுக்கு உழைச்சிருக்கிறார். வைக்கத்தில் புலையர் சாதியினர் பெண்கள் தான் கொடுக்குறாங்க.
இல்லை, அதை கூட பெண்கள் தானே கொடுக்குறாங்க, பெண்கள் தான் கொடுக்குறாங்க.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பெண்கள் மாநாடு நடத்தி பெண்களே கொடுக்குறாங்க.
ஆ மாநாடு
இது வந்து நீ தந்தை தந்தை சொல்றேன்னு சொல்லிட்டு அவ்வளோ கேவலமாக அந்த பொம்பளை பேசுது. வைக்கத்தில் புலையர்கள்ன்ற ஒரு சாதியினருக்கு அந்த சாலையில் கோயில் இருக்கிற சாலையில் நடக்க முடியாது, கோயிலுக்குள்ளும் போக முடியாது, கோயில் இருக்கிற சாலையில் நடக்க முடியாது. அதுக்கு இவர் போயிட்டு அங்கேயே ஆறு மாதம் உட்காந்து போராட்டம் பண்ணி வைக்கம் வீரர்கிட்டப்பட்டதை அந்த மாநிலம் கொடுக்குது, கேரளாவில் இருக்கிறாங்க கொடுக்குறாங்க.
கேரளா.
இவர் வைக்கம் போராட்டத்தை வந்து நம்ம எல்லார் ஜாதியும் கோயிலுக்குள்ளே வரலான்னு இவர் போராட்டம் பொழுது இவரை சாவணும்னு சொல்லிட்டு பெரியார் சாவணும்னு சொல்லிட்டு அவன் யாகம் வளர்க்குறான். அங்கே யாகம் வளர்க்கும் போது இது கெட்டியான உயிரா பெரியார் உயிர் அவனே சொல்கிறான், நாம சொல்லலை.
ஆமா.
எல்லா உயிரும் ஒரு முறை போனால் போனதான் மறுபடியும் வரப்போறதில்ல. நான் போனாலும் ஐயா போனாலும் வரப்போறதில்லை. ஆனால் இவர் கெட்டியான உயிரா லேசான உயிர் மன்னர் உயிர் போயிடுச்சு.
இல்ல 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 இவரு சாமிக்கே பெரிய சாமி, அதனால ஆமா, அதனால இவருக்கு சாகு வராம மன்னருக்கு சாகு வந்தது.
ராமசாமி ராமசாமி மன்னர் செத்து விட்டாரு, லேசான உயிர் போல இருக்கு மன்னர். காக்கா உட்கார பணம் வேறு மாதிரி தான் செத்து தான் மன்னர் கூட அவருக்கு ஆயுசு வச்சு போய் சேர்ந்துட்டு இருப்பாரு. ஆனா இவன் யாகம் வளர்த்து மன்னர் செத்துட்டாரு. இவன் எப்படி எத்துனான் நான் நாட்டில் இருக்கிறவன், ஓ மன்னரே செத்துட்டாயா, அப்ப பெரியார் உயிர் கெட்டியான உயிராகுது, ஒரு பெரிய சாமி பொழுது எங்கன்னு சொல்லிட்டு முத முதல்ல அந்த கோயிலில் வந்து எல்லா ஜாதியும் திறந்து விட்டுருங்க, இனிமே இவர் ஒன்றும் விட மாட்டார் போல. ஜெயில் எட்டு போய் வைக்கிறது, ஜெயில் எட்டு போய் வைக்கிறது பெரியார்.
அவரே விடுதலை பண்ணிட்டாங்க. ஆமா, இல்ல பெரியாரே விடுதலை பண்ணிட்டாங்க அப்பவே.
நாற்பது அப்புறம் விடுதலை பண்ணாங்க. அது நாற்பது நாள் உள்ள வச்சா சரி நான் விட்டு விட்டா வீட்டுக்கு போகிற ஈரோடு போயிடுவான்னு நினச்சா மறுபடியும் வந்து போராட்ட களத்தில் உட்காருது.
ஆமா,
அப்படி உறுதியாக அந்த மக்களுக்காக நின்று போராடின தலைவனை இவங்க என்னன்றாங்க, இவ்வளோ கேவலமாக மக்களோட மனசுலேருந்து தொடச்சிடலான்னு பார்க்குறாங்க. இந்த நாம் பொறுக்கிகள் கட்சி, இந்த நாம் தமிழர் கட்சி எந்த பேர் வச்சுட்டு வந்தாலும்
இல்லை, நாம் மகட்டைகள் கட்சின்னு தான் சொல்லணும் அதை.
நாம் தற்குறிகள் கட்சி, நாம் தற்குறிகள் கட்சி, இதெல்லாம் ஒருபோதும் தமிழ்நாட்டில் எடுபடாது. இவன் ஏன் வந்து பெரியாரை வந்து இவ்வளோ இழிவாக பேசுகிறான்னா, இவனுடைய நோக்கம் ஒரு கவுன்சில் ஆகிறது கூட இல்லைன்றது தெளிவாக தெரியுது. ஒரு நாட்டில் நீ வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி நீ ஓட்டு கட்சி நடத்துகிற, அந்த நாட்டில் யார் மக்களுக்கு பாடுபட்டாங்க அவங்க எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த மக்களுடைய உணர்வுகளோடு இருந்தீங்கன்னா நீ ஓட்டு பெற ஓட்டு அதிகமாக பெரும்பான்மை பெற முடியும். நீ ஸ்டாலினுக்கு எதிராக கூட நீ ஆட்சி வந்து அமைக்க முடியும். ஆனால் என்னோட நோக்கம் அது கிடையாது அப்படின்றது தெளிவாக தெரியுது. இந்த பொம்பளை பேசுறது மூலியமா ஒரு நாள் உனக்கு ஓட்டு போடுமா?
ஆமாம்
பெரியார் பெண் விடுதலைக்கு பாடுபடுறது பெண்களுக்கு தெரியும், உனக்கு தெரியல.
ஆமாம் ஆமாம்
நீ கழிச்சட கும்பல் கதாநாயகியாக இருக்கிறதால, அதோட தலைவியாக இருக்கிறதால, அதுக்குள்ளே போய் ஒட்டிக்கிட்டு இருக்கிறதால உனக்கு தெரியல பெரியார் யார் பாடுபட்டாங்க.
தெரியல.
ஆனால் மக்களுக்கு தெரியல. நீ ஒரு ஓட்டு வாங்க முடியுமா?
ஆமாம்
அப்போ உன்னுடைய நோக்கம் தேர்தலில் வெற்றி பெறுறது இல்லைன்றது இது மூலமே எங்களுக்கு தெளிவாக தெரியுது.
ஆமாம்.
அந்த தா பாண்டியன் தோழர் வந்து தந்தை பெரியாரை பேசி அவன் அனாதை பிள்ளைகளெல்லாம் அவன் போகிறான்ல வெளிநாட்டில், அவனுக்கு இனிஷியல் என்ன தெரியுங்களா? தா பாண்டியன் என்ன சொல்லுவார் நீங்களே பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவரை இவர்கள் கொச்சைப்படுத்த பார்க்கிறார்கள். இதை ஒருபோதும் தமிழ் சமூகம் இந்த மாதிரியான கழிசடைகளை அனுமதிக்காது என்பதை முதல் எச்சரிக்கையாக சொல்லி, இன்னும் பெரியாரின் பல்வேறு தியாகங்களை, அவருடைய வரலாறுகளை, அவர் செஞ்ச வேலைகளை அடுத்தடுத்த காணொலியில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு சொல்லுவோம். இப்போதைக்கு செண்பகம் துரைராஜன் என்கின்ற அவர் ஐயரம்மா போட்ட பொய் வழக்கின் மூலமாக முதல் சட்ட திருத்தம் தந்தை பெரியாரால் வந்ததன் மூலமாகத்தான் இடஒதுக்கீடு தமிழர்களுக்கு நிலைப்படுத்தப்பட்டது என்பதை நாம் நன்றியோட ஐயாவை எப்போதுமே நினைத்து பார்க்கணும். அடுத்தடுத்த காணொலியில் இன்னும் நிறைய செய்திகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம், காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து எங்கள் எளிய முயற்சியை ஆதரியுங்கள்.
நன்றி, வணக்கம்.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.